நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒருத்தரோட வேலையை எப்படி பார்க்கணும், அவருக்கு எந்த மாதிரி வேலை அமையும், அதே மாதிரி அவரோட வேலையில் இருக்கிற அவரோட பேச்சு, அவரோட வருமானம், அவரோட சூழ்நிலைகள் எந்த மாதிரி இருக்கும், அவரோட ஹார்ட் ஒர்க்கு, அவர் வேலையில் செய்யக்கூடிய எதிரி, அவரோட பாஸ், இந்த வேலையோட ஓவராலாக வேலை சார்ந்து இருக்கிற இடத்துல அவரோட சூழ்நிலைகளும் சரி, ஒரு ஜாதகரோட அணுகுமுறை, அதே மாதிரி ஜாதகரோட பாஸு, ஓனரு, இல்லை கூட வேலை செய்கிறவங்க, இந்த ஜாதகரோட வேலையோட நேச்சர், அந்த வேலையோட தரம், இதெல்லாம் நம்ம எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம ஜென்ரலாகவே நம்ம ராசி கட்டம் மூலமாக தான் எல்லாருமே ஒரு ஜாதகருடைய வேலையை பார்க்கும். ராசி கட்டத்தில் லக்னம் 10ஆம் அதிபதி, 10ங்கிறது ஒருத்தரோட கேரியர் இல்லை ப்ரொஃபஷன் இல்லை வேலை, எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். தொழில் சார்ந்து நம்ம 10th house ராசி கட்டத்தில் பார்ப்போம். 10th house ராசி கட்டத்தில் 10th ஹவுஸும் பார்ப்போம். அது இல்லாமல் வேலைக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான், சூரியன், ஏன்னா ஆளுமை, ஒரு தலைமை பொறுப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பவர், அதிகாரத்துக்கு எல்லாமே நம்ம சூரியனை பார்ப்போம். அது இல்லாமல் புதன், புதனை ஏன் எடுக்கிறோன்னா ஒருத்தரோட இன்டலெக்சுவல் டேலண்ட், ஒருத்தரோட அணுகுமுறை, ஒருத்தரோட திறமை அப்படின்னு பார்க்கும்போது பேச்சு சாமர்த்தியம் இல்லாமல் புதன் தான். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா எல்லாருமே குருவை எடுத்துக்குவாங்க. குரு இந்த ஃபர்ஸ்ட் 3 கிரகங்கள் தான் பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு ஜாதகரோட வேலையோட அணுகுமுறை அப்படின்னு சொல்லும்போது சனி, சூரியன், புதன் இவங்க 3 பேர் மட்டுமே பிரைம் ரெஸ்பான்சிபிலிட்டி, மூல காரணங்கள். குருங்கிறது அடுத்து செகண்டரி பிரைமரியில் தான் வருவாங்க. ராசி கட்டத்தில் வந்துட்டு லக்னம் 10th house தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒருத்தரோட தொழில் அப்படின்னு பார்க்கும்போது. நம்ம அந்த தொழிலை பார்க்கறது இன்னும் துல்லியமாக எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது இந்த ராசி கட்டத்தை வச்சு மட்டுமே நம்ம முடிவு பண்ண முடியாது. அவரோட வேலை எப்படி இருக்கும், வேலையில் இருக்க சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், அவர் வேலை செய்கிற இடத்துல முயற்சி, அவரோட ஹார்ட் ஒர்க்கில் எப்படி இருக்கும்னா நம்ம தசாம்சம் D10, இது பராசர முறையில் இருக்க வர்க்க சக்கரங்களோட ஒரு பிரிவு. இது மூலமாக ஒருத்தரோட தொழில் எப்படி இருக்கும், அவரோட வருமானம் எப்படி இருக்கும், அவர் ஒர்க் பண்ணுறோட அவரோட ஹார்ட் ஒர்க் எப்போ இருக்கும், இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். லக்னம் ஒருத்தரோட தொழில் ராசியை பார்க்கும்போது லக்னம் இல்லைன்னா முதல் வீடு. உதாரணம் நம்ம மேஷ லக்னம் எடுத்துருக்கிறோம். இந்த லக்னம் வச்சுட்டு அவரோட தொழிலோட நேச்சர் அமைப்பு எப்படி இருக்கு, அந்த தொழிலோட குவாலிட்டி எந்த மாதிரி தொழில், அதை நிர்ணயம் பண்ணக்கூடியது இந்த லக்னம் தான். தசாம்சத்துல லக்னம். தசாம்சங்கிறது ஒரு ராசியை 10 பிரிவுகளாக 3 பாகை அளவில் 10 பிரிவுகளாக ஈக்குவல் போர்ஷன்ல பிரிப்பாங்க. அதுதான் தசாம்சங்கிறது. லக்னங்கிறது ஒருத்தரோட தொழில், தொழில் அமைப்பு, தொழில் தராதரம், அதோட சூழ்நிலை எல்லாமே குறிக்கும். இரண்டாம் வீடு இந்த ராசி கட்டத்துல D10ல தசாம்சத்துல இரண்டாம் வீடுங்கிறது ஜாதகரோட வருமானம், வருமானத்துக்கான ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம், எது மூலமா ஜாதகருக்கு வருமானம் வரும். அப்போ இரண்டாம் வீட்டில் இருக்க கிரகங்கள் சுட்டி காட்டும் ஜாதகருக்கு எந்த மாதிரி வருமானங்கள் வரும். அதே மாதிரி ஜாதகர் தொழிலில் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுமே இந்த இரண்டாம் வீடு தான். ஜாதகரோட பேச்சு தொழிலில் இந்த இரண்டாம் வீட்டில் இருக்க கிரகங்கள் ஜாதகரோட அந்த பீப்புள் கூட இருக்கிற பேச்சு இந்த இரண்டாம் வீடு சொல்லி காட்டும். மூன்றாம் வீடுங்கிறது ஜாதகரோட முயற்சி, அதே மாதிரி ஜாதகரோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, பேச்சு திறமை, அதே மாதிரி ஜாதகரோட கம்யூனிகேஷனு, ஜாதகர் தொழில் நிமித்தமாக எந்த அளவுக்கு ஒரு பயணங்கள், தொலைதூரங்கிறது கிடையாது, பக்கத்தில் இருக்கிற பயணங்கள். மூன்றாம் வீடுக்கு இன்னொரு இது கூட இருக்கு. ஒருத்தர் வேலை இல்லாம இருக்காங்கன்னா மூன்றாம் பாகத்தில் இருக்க தசாபுத்தி காலகட்டங்களில் ஜாதகருக்கு வேலை கிடைக்கும், தன் முயற்சி. ஆனா ஜாதகருக்கு ஓவர் கான்ஃபிடண்ட்டும் அந்த இடத்துல கொடுக்கும். அப்போ ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவர் தன்னுடைய சுய முயற்சியாலே வேலையை விட்டு ரிசைன் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இந்த மூன்றாம் தசையோ புத்தியோ நடந்துட்டு இருக்கும்போது வேலையில கவனமா இருக்கணும். ஏன்னா ஜாதகர் தேவையற்றெல்லாம் பேசி விவாதம் பண்ணி அந்த மூன்றாம் அதிபரோட தசா புத்தி காலகட்டங்களில் ஜாதகர் வேலையை விட்டு சுயமா அவரா அந்த ஜாதகரை ரிசைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிறு மாற்றங்கள் எல்லாமே இந்த மூன்றாம் வீடு சுட்டி காட்டும். நாலாம் வீடு, நாலாம் வீடுங்கிறது ஜாதகரோட ஹாப்பினஸ், வேலையில கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, அதே மாதிரி அவருக்கு கிடைக்கக்கூடிய சொகுசு, அவரோட வசதிகள் எல்லாமே நாலாம் வீட்டில் இருக்கிற கிரகம் சுட்டி காட்டும். ஜாதகர் எந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்றாங்க, அவருக்கு எந்த மாதிரிலாம் வசதிகள் கிடைக்கும், அவருக்கு அந்த வேலை மூலமா மகிழ்ச்சி இருக்கா, இது எல்லாமே இந்த நாலாம் வீடு சுட்டி காட்டும்.
அடுத்தது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடுங்கிறது ஜாதகரோட பொறுத்தளவுக்கு அவரோட திறமை, இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி. அது இல்லாமல் ஜாதகரோட ஒரு ப்ரொமோஷன். சப்போஸ் ஜாதகருக்கு வந்துட்டு ஒரு திடீர்னு ஒரு கொஸ்டின் வந்துட்டு ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் பாவம் சுட்டி காட்டும். ஐந்தாம் பாவம் அதே மாதிரி நம்ம 10th house இது ரெண்டும் சம்மந்தப்படும் போது கண்டிப்பாக வேலை மூலமாக ஜாதகருக்கு ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஐந்தாம் பாவங்கிறது ஒரு கம்பேரிசன், ஒரு காம்படிஷன், அடுத்தவங்க கூட இருக்கிற அந்த இண்டிவிஜுவாலிட்டி தொழில் மூலமாக, இது எல்லாமே ஐந்தாம் பாவம் சுட்டி காட்டும். ஐந்தாம் பாவங்கிறது நம்ம ப்ரொமோஷன் மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட தொழில் மாற்றங்கள், முன்னேற்றங்களாகவும் இருக்கும், மாற்றங்களாக இருக்கும் ஐந்தாம் பாவம். அதே மாதிரி நம்ம கீழே இருக்க சப்பார்டினேட்ஸ் எல்லாமே ஐந்தாம் பாவம் தான் சுட்டி காட்டும். நம்ம கூட நம்மளுக்கு ஈக்குவலாக வேலை செய்யறவங்க. ஆறாம் அதிபதிங்கிறது ஆறாம் வீடோ ஆறாம் அதிபதி சுட்டி காட்டுறது தொழிலில் இருக்கிற போட்டி, வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், கடன், அதே மாதிரி ஜாதகரோட உழைப்பு, ஹார்ட் ஒர்க்கு, ஜாதகர் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, உத்தியோகமா இல்லை தொழில், எந்த மாதிரி தொழில் அப்படிங்கிறத ஆறாம் பாவம் சுட்டி காட்டும். ஏன்னா அவரோட ஹார்ட் ஒர்க் அதிகமாக இருக்கிறவங்க எல்லாருமே சுய தொழிலுங்கிறத விட அடுத்தவங்ககிட்ட யூனிஃபார்ம் சர்வீஸ், அடுத்தவங்ககிட்ட அடிமை தொழிலுங்கிறது இந்த ஆறாம் பாகம் முடிவு பண்ணும். அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடுங்கிறது ஒரு பப்ளிக் லைஃப். அப்போது பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பு, பார்ட்னர்ஷிப்பு, பிஸ்னஸ்ஸு, வெளியில் இருக்கிற நபர்களோடு இருக்கிற தொடர்பு, ஃபாரின் போகிறது, இது எல்லாமே இந்த ஏழாம் வீடு சுட்டி காட்டும். முழுக்க முழுக்க ஜாதகர் வெளியுலகத்தோட பப்ளிக் சர்வீஸ் கூட இருக்கிற தொடர்புங்கிறது இந்த ஏழாம் வீடு சுட்டி காட்டும். ஏழாம் வீட்டில் இருக்கிற கிரகங்கள் அது உறுதிப்படுத்தும் எந்த மாதிரி அவருக்கு சூழ்நிலை. ஏழாம் வீட்டில் சுப கிரகங்கள் இருக்கு அப்படின்னா ஜாதகர் ஃபாரின் ரிலேட்டடாக வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் நீர்ராட்சி கூட அமைப்பு இருக்குன்னா கண்டிப்பாக ஃபாரின் கூட வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். எட்டாம் வீடு. எட்டாம் வீடுங்கிறது ஜாதகருக்கு திடீர் இழப்புகள். அதே மாதிரி ஜாதகருக்கு பார்க்கும்போது எட்டாம் வீடுங்கிறது ஒரு ரிசர்ச், ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை இந்த எட்டாம் வீடு சார்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி புது இடங்கள் கண்டுபிடிக்கிறது எல்லாமே இந்த எட்டாம் வீடோட தொடர்பு தான். பட்டு ஒருத்தரோட ரிட்டையர்மெண்ட் வருது அப்படின்னு பார்க்கறதுமே இந்த எட்டாம் வீடு தான். ஒருத்தர் விஆர்எஸ் வாங்குறாங்களா இல்லை ரிட்டையர்மெண்டா, இது எல்லாமே இந்த எட்டாம் பாவம் சுட்டி காட்டும். அப்போ எட்டாம் பாவத்தில் இருக்க கிரகத்தோட தசாபதி வரும்போது அது கண்டிப்பாக இருக்கும் நம்ம சொல்லலாம்.
அதனால 8ஆம் வீடுங்கிறது இந்த ஜாதகருக்கு மன கஷ்டங்கள், தொழில் மூலமாக இருக்கிற பிரச்சனைகள், மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானம் மூலமாக இந்த ஜாதகருக்கு தொழில் மூலமாக இருக்கிற அசிங்கம், அவமானங்கள் எல்லாமே இந்த 8ஆம் வீடு சுட்டி காட்டும். 9ஆம் வீடு. 9ஆம் வீடுங்கிறது நீங்க தொழில் புரியிற இடத்துல உங்க ஓனர், உங்களோட அதிகாரிங்க எல்லாருமே எந்த பாஸாக இருந்தாலுமே உங்க தொழில் புரியிற இடத்துல உங்க பாஸோட நேச்சரு இந்த 9ஆம் வீடை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம். 9ஆம் வீடு வந்துட்டு நல்ல சுபகிரகங்கள் இருந்தாச்சுன்னா இந்த ஜாதகருக்கு ஒரு தலைமை பொறுப்புல இருந்து அழுத்தம் வராது. அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு கைடன்ஸ், அடுத்தவங்க அறிவுரை கூடுறது, அடுத்தவங்க யோசனை பண்றது, அடுத்தவங்க யோசனை கொடுக்கறது, நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி இம்மீடியட்டு. மற்ற ஒரு நம்ம யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க தொழிலில் வரும்போது, யாரோ ஒருத்தர் ஆலோசனைகள் சொல்லுவாங்க, அடுத்தவங்களோட உதவி, அது மேபி நம்ம பாஸாக இருக்கலாம், இல்லை யாரோ ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க நமக்கு நல்ல வழிமுறைகள் சொல்லுவாங்க. அது எல்லாமே இந்த 9ஆம் வீடு. அப்போ இந்த பாவத்துக்கு 9ஆம் வீடுங்கிறது வெரி பவர்ஃபுல். இவரோட அதிர்ஷ்டமும் இந்த இடத்துல தான் இருக்கும். 10ஆம் வீடு. 10ஆம் வீடுங்கிறது இவரோட தொழில் எந்த மாதிரி இருக்கும், இவர் தொழில், இவரோட செயல்பாடுகள். இது இந்த ஜாதகர் தொழிலாக எடுத்தாலும் சரி, இந்த ஜாதகர் பேர்ஸ்ல எந்த கர்மம் செஞ்சாலுமே இதுதான் தொடர்பு. அப்போ ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஒரு ஜாதகரோட, அது வீடாக இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையுமே ஒரு ஜாதகரோட கர்மா அப்படின்னு பார்க்கும்போது இந்த 10,000 டிக்ளேர் பண்ணும். 11th house. 11th ஹவுஸ்ங்கிறது ஜாதகருடைய லாபம், தொழில் மூலமாக கூட வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள், தொழில் மூலமாக இருக்கிற ஒரு முன்னேற்றங்கள், அது மூலமாக இருக்க கெயின், இது எல்லாமே இந்த 11ஆம் வீடு சுட்டி காட்டும். அதே மாதிரி ஒரு ட்ரைனிங்கு, அது எல்லாமே இந்த 11ஆம் வீடு சுட்டி காட்டும். அடுத்து 12ஆம் வீடு. 12ஆம் வீடுங்கிறது ஜென்ரலாக பார்க்கும்போது ஒன்று ஃபாரின், உள்ளூர்லேருந்து வெளியூர் தொழில் அமைப்பு. அதே மாதிரி ஜாதகரோட விரயங்கள், 12ஆம் அதிபதியோ 12ஆம் வீட்டில் லக்னாதிபதியோ ஏதோ இருக்கும்போது ஃபாரின் போகக்கூடிய ஒரு அமைப்பு, ஒன்று வெளிநாடு. ரெண்டாவது இந்த தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், விரயங்கள், அதே மாதிரி தொழிலில் கிடைக்கக்கூடிய மறைமுகமான சுகங்கள், அதே மாதிரி தொழிலில் ஏதாச்சும் இருக்கக்கூடிய சர்வீஸ். ஒவ்வொருத்தங்க பார்த்தோன்னா ஒரு பப்ளிக் சர்வீஸ் ஃபீல்டில் இருப்பாங்க, அதுக்கு 12ஆம் வீடோட தொடர்பு. இது மூலமாக நம்ம ஒருத்தரோட தொழில் அமைப்பு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் லக்னாதிபதி 10ஆம் அதிபதி கூடயோ தொடர்பு இருக்கும்போது ஜாதகருக்கு வந்துட்டு அந்த சுயமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய லக்னம் 10th house 6th house இது தொடர்பு இருக்கும்போது ஜாதகர் தொழில் அடிமை தொழில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். சொந்த ஒரு பிஸ்னஸ் செய்யறங்கிறது அது நான் அடுத்த ஒரு பாவத்தில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆறாம் வீடுங்கிறது ஒருத்தரோட ஹார்ட் ஒர்க்கு, அது ஜாதகர் அடிமை தொழில் இல்லை எங்கேயோ ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸு. ஏழாம் வீடுங்கிறது ஒருத்தர் பிஸ்னஸ் சுயமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அது நான் மீண்டும் இன்னொரு பகுதியில் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம இந்த வீட்டு அமைப்புகளை வச்சுட்டு ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரி தொழில் இருக்கும், எந்த நேரங்களில் தொழிலில் சங்கட்டங்கள் வரும், எந்த மாதிரி டைமில் இவருக்கு ஜாதகருக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுவும் இந்த சாட்டன், சூரியன், புதன் இந்த கிரக அமைப்புகள் 10th ஹவுஸ்ல இருக்கிறது, ஆட்சி புரியறது. அதுவும் சூரியன் எல்லாம் பார்க்கும்போது ஆட்சி பெற்றாலோ இல்லை உச்சம் பெற்றாலோ இல்லை நட்பு வீடுகள் இருந்தாலோ இல்லை கேந்திரங்களில் இருந்தாலோ இல்லை திரிகோண அமைப்புகள் இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு ஒரு வலிமையான ஒரு அதிகாரம் கிடைச்ச ஒரு தொழில் அமையும். அதுவும் சூரியன் உச்சம் ஆட்சியெல்லாம் பட்டாச்சுன்னா நல்ல பவர்ஃபுல்லான ஒரு பிளேஸ்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ சனியெல்லாம் கிடைக்குதுன்னா சனி அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக ஜாதகர் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு, ஒரு சர்வீஸ் மைண்டில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி புதனோட அமைப்பில் இருக்கும்போது நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டி, நல்ல ஒரு டிசைனிங்கு இந்த அமைப்பு இருக்கும். புதன் சொல்றது குரு வந்துருச்சுன்னா அது பேங்கிங்கு, டீச்சிங்கு, ஒரு ஜஸ்டிஸு, இது சார்ந்த தொழில். அப்படி ஒவ்வொரு கிரக அமைப்புகளும் அந்தந்த ராசி அந்தந்த அவங்களோட லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு இதோட அமைப்பு தெரியும். அது இல்லாமல் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கடவுள்கள் இருக்கும். இப்போ கிழக்குன்னு சொல்லும்போது இந்திரன், அதே மாதிரி அக்னி, அதே மாதிரி நம்மளோட யமன், நைருதி, வருணா, வாயு பகவான், குபேரன், ஈசான, பிரம்மா. அதே மாதிரி பார்க்கும்போது இன்னொரு நாகதெய்வம் வரும். இந்த 10 அனந்தன், இந்த 10 கிரக டேட்டிஸ் தான் இந்த ஒவ்வொரு வீட்டு அமைப்பும் ஒவ்வொரு திசைக்கு ஏற்ற மாதிரி அந்த அமைப்பு. அந்தந்த கிழக்குன்னு சொல்லும்போது சூரியன் அதிபதியாக இருக்கும், வடக்குன்னு சொல்லும்போது புதன் அதிபதியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி அவர் எந்த தசையில் இவருக்கு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே நம்ம அந்த கிரகங்களை வழிபாடு செய்யறதுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு வலிமையான ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு பாதை அமையும். நம்ம மீண்டும் இன்னொரு தலைப்பில் பிஸ்னஸ் ஒருத்தருக்கு எந்த அமைப்பில் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நன்றி.